சு. வெங்கடேசன் இவர் ஐந்து முறையாக பாராளுமன்றத்தில் இருக்கிறார். மதுரையைச் சேர்ந்தவர். தமிழில் ஆர்வம் உள்ளவர். நல்ல எழுத்தாளர், பேச்சாளர். அதைவிட அவர் ஒரு கம்யூனிஸ்ட். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற தத்துவம்தான் இந்த கம்யூனிசம். அவர் அருமையாக பேசுவார். பல காணொளிகளை நான் கேட்டுள்ளேன். மிகவும் பிடித்த நபர். மற்ற மற்றவர்களை விட, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை விட இவர் மிகவும் சிறந்தவர், கல்வி ஞானம் உள்ளவர். இது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். சமீபத்தில் மீண்டும் நான் கேட்டேன், காதால் கேட்டேன். எதை கேட்டேன் என்றால், யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு போவார்கள், யாரெல்லாம் நரகத்திற்கு போவார்கள் என்பதை பற்றிய அந்த காணொளிதான். எனது கருத்து, சொர்க்கம் நரகம் எல்லாமே பூமியில்தான் இருக்கிறது. அதைத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்களும் சொல்கிறார். யார் சொர்க்கத்திற்கு போவார்கள் என்றால், தரிசு நிலத்தை விளைநிலமாக மாற்றுபவர்கள், தண்ணீருக்காக குளத்தை வெட்டுபவர்கள், கிணற்றை வெட்டுபவர்கள், ஆற்றை வெட்டுபவர்கள், இவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் போவார்கள். தரிசு நிலத்தை உழுவக்கூடிய நிலமாக மாற்றுபவர்கள் என்று அவர் சொல்கிறார். இதெல்லாம் மனித வர்க்கத்திற்காக, மனிதர்களுடைய நன்மைக்காகத்தான் இதையெல்லாம். அன்று கரிகாலன் காவிரி நதியை, காவிரி நீரை அவர் தடுத்து நிறுத்தினார் விவசாயத்திற்காக. ஆதலினால் அவர் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார். கோயிலில் இருந்து மணி ஆட்டுகிறார்களே, அவர்கள் எங்கே போவார்கள்? சொர்க்கத்திற்கா நரகத்திற்கா என்றால் நரகத்திற்குத்தான் போவார்கள். காரணம், அவர்களால் ஒரு நிலத்தில் அவர்கள் வேலை செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியாது.
பசு கோமியத்தை எடுத்து வந்து கோயிலில் தெளிப்பார்கள். அது ஒரு கிருமி நாசினியாக என்றாலும் அந்த கிரகங்கள் விக்கிரகத்தின் மேல் தெளிப்பார்கள். இப்படித்தான் அவர்கள் மடைமாற்றி வைத்துள்ளார்கள். எனவே சொர்க்கம் நரகம் என்பது அவருடைய காணொலியை நான் பகிர்கிறேன். அதை நீங்கள் காது கொடுத்து கேட்டால் அதில் இருக்கக்கூடிய உண்மை விளங்கும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.